நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம Cuddalore FM, my city my pride. வரலாற்றின் பக்கங்கள் February-10. இந்த நாளில் முக்கியமாக கொண்டாடப்படுவது, அனுசரிக்கப்படுவது, நினைவு கூறப்படுவது, இவற்றை பற்றிய நிகழ்வுகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஜனவரி 10 போல February-10 Surendrakumar Srivastava, Darbara Singh, Kuriakose Elias Chavara, Parmanand Srivastav மற்றும் குமார் விஸ்வாஸ் ஆகியோரின் பிறந்த நாட்கள். ராஜா பக்தவார் சிங் ஷானி மற்றும் சுதாமா பாண்டே தூமில் ஆகியோரின் நினைவு நாட்கள் இந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது. முதலில் பிறந்த நாட்கள். February-10 தேதி சுரேந்திரகுமார் ஸ்ரீவத்சவா. இவர் ஒரு பிரபலமான எழுத்தாளர். அவரது முற்போக்கான படைப்புகள் ஹான்ஸ் மற்றும் பூர்வாஞ்சல் ஆகியவற்றில் வெளியிடப்பட்டன. அவர் உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூரில் February-10, 1915 பிறந்தவர். தர்பரா சிங். இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் அரசியல்வாதி மற்றும் பஞ்சாபின் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். இவர் ஜூன் 6, 1980 முதல் அக்டோபர் 10, 1983 வரை பஞ்சாபின் முதலமைச்சராக இருந்தவர். February-10 அன்று ஜலந்தரில் பிறந்தவர். குரியகோஸ் எலியாஸ் சாவரா கேரளாவை சேர்ந்த ஒரு சிறிய கத்தோலிக்க துறவி மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. 23 நவம்பர் 2014 அன்று போப் பிரான்சிஸ் அவருக்கு மரணத்திற்கு பின் புனித பீட்டர் சதுக்கத்தில் அருளாளர் பட்டம் வழங்கினார். அவர் February-10, 1805 அன்று கேரளாவின் ஆழப்புழாவில் பிறந்தவர். பரமானந்த் ஸ்ரீவத்சவ் இந்தி மொழியின் சிறந்த விமர்சகர்களில் ஒருவராக கருதப்படும் ஒரு புகழ்பெற்ற இலக்கியவாதி. விமர்சனத் துறையில் அவரது குறிப்பிடத்தக்க பங்களிப்பிற்காக 2006ஆம் ஆண்டு அவருக்கு வியாஸ் சம்மான் விருது வழங்கப்பட்டது. கோரக்பூர் பல்கலைக்கழகத்தில் பிரேம்சந்த் பீடத்தை நிறுவுவதற்கு அவர் சிறப்பு பங்களிப்பை செய்தார். பல புத்தகங்களை எழுதியதைத் தவிர அவர் அலோசனா என்ற இந்தி மொழி இலக்கிய இதழையும் திருத்தியுள்ளார். பரமானந்த் ஸ்ரீவத்சவா பாரத் பாரதி விருது பெற்றவர். அவர் February-10, 1935 அன்று பிறந்தவர். அடுத்ததாக February-10 நினைவு நாட்கள். இந்திய வரலாற்றில் February-10 தேதி மத்திய பிரதேசத்தினுடைய தார் மாவட்டத்தில் உள்ள அம்ஜெரா நகரத்தின் ஆட்சியாளராக ராஜா பக்வதர் சிங் இருந்தார். அவர் 1857 சுதந்திர போரில் மத்திய பிரதேசத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினார். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அவர் வஞ்சகத்திற்காக ஆங்கிலேயர்களால் சிறையில் அடைக்கப்பட்டார். 1858ஆம் ஆண்டில் இந்தூரில் உள்ள மகாராஜா யஷ்வந்த் மருத்துவமனையில் வளாகத்தில் உள்ள ஒரு வேப்ப மரத்தில் அவர் தூக்கிலிடப்பட்டார். அவரது குடும்பம் அம்ஜெராவின் இரண்டாவது கோட்டையான ரிங்னோட் கோட்டைக்கு குடிபெயர்ந்தது. அம்ஜெராவின் கடைசி ஆட்சியாளர் ராவ் லட்சுமண சிங் ஜி ரத்தோர் ஆவார். அவர் February-10, 1858 இறந்தார்.
ஷானி ஒரு பிரபல கதை எழுத்தாளர் மற்றும் சாகித்ய அகாடமியின் சமகால இந்திய இலக்கியம் மற்றும் நேர்காணல் இதழின் நிறுவனர், ஆசிரியர். அவர் நவபாரத் டைம்ஸ் இதழிலும் சிறிது காலம் பணியாற்றியவர். பல இந்திய மொழிகளைத் தவிர அவரது படைப்புகள் ரஷ்ய, லிதுவேனியன், செக் மற்றும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அவர் மத்திய பிரதேசத்தின் ஷிகர் சம்மான் விருதை வென்றுள்ளார் மற்றும் உத்தரப்பிரதேச அரசால் விருது பெற்றுள்ளார். சுதாமா பாண்டே தூமில் இவர் ஒரு சமகால இந்தி கவிஞர். சுதந்திர கனவின் ஏமாற்றத்தின் வலி மற்றும் கோபத்தின் மீது சக்தி வாய்ந்த வெளிப்பாட்டை அவரது கவிதைகள் காண்கின்றன. பொதுமக்களை ஏமாற்றிய அமைப்புக்கு கண்ணாடியை காண்பிப்பதே துமிலின் கவிதைகளின் இறுதி இலக்காகும். அவருக்கு 1979இல் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அடுத்ததாக பிப்ரவரி 10 நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை நினைவு கூறலாம். 1495இல் சர் வில்லியம் ஸ்டான்லி இங்கிலாந்தில் தூக்கிலிடப்பட்டார். பிரிட்டனின் தூதர் சர் தாமஸ் ரோ அஜ்மீரில் உள்ள முகலாய ஆட்சியாளர் ஜஹாங்கீரின் அரசவைக்கு வந்தார். பிப்ரவரி 10, 1763 பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழ் பிரான்ஸ் கனடாவை பிரிட்டனுக்கு கொடுத்தது. 1811 ரஷ்ய படைகள் பெல்கிரேட்டை கைப்பற்றின. 1817 பிரிட்டன், ரஷ்யா, ஆஸ்திரியா மற்றும் ரஷ்யா ஆகியவை பிரான்சிலிருந்து தங்கள் படைகளை திரும்பப் பெறுவதாக அறிவித்தன. பிப்ரவரி 10, 1818 ஆங்கிலேயர்களுக்கும் மராட்டியர்களுக்கும் இடையிலான மூன்றாவதும் இறுதி யுத்தம் ராம்பூரில் நடைபெற்றது. பிப்ரவரி 10 தென் அமெரிக்க புரட்சியாளர் சைமன் போலிவர் கொலம்பியாவின் ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார். 1846 சோப்ரான் போரில் ஆங்கிலேயர்கள் சீக்கியர்களை தோற்கடித்தனர். 1848 பெர்னாண்ட் ஒன் புதிய அரசியலமைப்பை அமல்படுத்தினார். 1879ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி அமெரிக்காவின் கலிபோர்னியா தியேட்டரில் முதல் முறையாக மின்சாரம் விளக்குகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. 1890 ரஷ்ய எழுத்தாளர் போரிஸ் பாஸ்டெர்னக் பிறந்தார். 1897 அமெரிக்க உயிரி மருத்துவ விஞ்ஞானியும் நோபல் பரிசு பெற்றவருமான ஜான் பிராங்க்லின் எண்டர்ஸ் பிறந்தார். பிப்ரவரி 10 அமெரிக்க இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான வால்டர் ஹவுசர் பிராட்டெயின் பிறந்தார். பிப்ரவரி 10, 1904 ஜப்பானும் ரஷ்யாவும் போரை அறிவித்தன. 1910 ரஷ்ய கவிஞரும் நோபல் பரிசு பெற்றவருமான போரிஸ் பாஸ்டெர்னக் பிறந்தார். 1912 பிரிட்டன் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரும் ராணி மேரியும் இந்தியாவை விட்டு வெளியேறினர். 1912இல் பிரிட்டனில் இராணுவ கட்டாய சேர்க்கை தொடங்கியது 1916. 1918 சோவியத் தலைவர் லியோ ட்ராட்ஸ்கி ரஷ்யா முதல் உலகப் போரிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். 1923 ஜெர்மன் இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான வில்ஹெம் கான்ட்ராட் ரோன்ஜென் இறந்தார். 1931 டெல்லி இந்தியாவின் தலைநகரானது. 1933 ஜெர்மனியின் சர்வாதிகாரி ஹிட்லர் மார்க்சியத்தின் முடிவை அறிவித்தார். 1939 ஜப்பானிய படைகள் சீனாவின் ஹெனான் தீவை கைப்பற்றின. 1947 நெதர்லாந்து வானொலி ஒன்றியம் நிறுவப்பட்டது. 1943 February-10 இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் வீரர்கள் துனிசியாவின் எல்லையை அடைந்தனர். 1959 அமெரிக்காவின் செயின்ட் லூயிஸில் ஏற்பட்ட சூறாவளியில் 19 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 265 பேர் காயமடைந்தனர். February-10 1966 ஐரோப்பிய நாடான பெல்ஜியத்தில் ஹார்மலின் அரசாங்கம் ராஜினாமா செய்தது. 1969 மேற்கு பெர்லினுக்கு பயணம் செய்வதற்கான ஜெர்மன் தடையை அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் நிராகரித்தன. 1972 சோவியத் யூனியன் கிழக்கு கஜகஸ்தானில் அணுகுண்டு சோதனை நடத்தியது. 1974 எல்லை மோதல்களில் 70 ஈரானிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஈராக் கூறுகிறது. 1979 இட்டாநகர் அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகராக மாற்றப்பட்டது. 1981 வானியலாளர் ராய் பாந்தரால் வால் நட்சத்திரம் கண்டுபிடிப்பு. 1984 சோவியத் ஜனாதிபதி யூரி ஆண்ட்ரோபோவ் மரணம். 1992 அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு திறக்கப்பட்டன. 1996 IBM super computer Deep Blue Garry காஸ்பரோவை சதுரங்கத்தில் தோற்கடித்தது. 2006 நேபாள நகராட்சி தேர்தல்களில் மன்னர் ஆதரவாளர்கள் வெற்றியை பதிவு செய்தனர். 2008 இலங்கையின் வடக்கில் படையினருக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான மோதலில் 42 கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டனர். 2013 அலகாபாத்தில் கும்பமேளாவின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 36 பேர் கொல்லப்பட்டனர், 39 பேர் காயமடைந்தனர். 2016 February-10 புகழ்பெற்ற பாகிஸ்தானிய நாடக ஆசிரியர், எழுத்தாளர் மற்றும் நாடக எழுத்தாளர் பாத்திமா சுரையா பாஜியா இறந்தார். இந்த February-10 இந்த நாளில் ஒரு சில முக்கியமான நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது மக்களால். அதுவை என்னவென்று பார்க்கலாமா? உலக பருப்பு வகைகள் தினம். இந்த நாள் ஒரு உலக பருப்பு வகைகள் தினமாக அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படுகிறது. பருப்பு வகைகளின் ஊட்டச்சத்து நன்மைகள், பீன்ஸ், பயறு, கொண்டைக்கடலை மற்றும் பட்டாணி போன்றவை மற்றும் நிலையான உணவு உற்பத்தியில் அவற்றின் முக்கிய பங்கு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டது உலக பருப்பு வகைகள் தினம். தேசிய குடை தினம். குடைகளின் பயன்பாடு மற்றும் பல்துறை திறனை பாராட்டுவதற்கும் அவற்றின் கண்டுபிடிப்பு மற்றும் வரலாற்றை கொண்டாடுவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வேடிக்கையான நாள் தேசிய குடை தினம். மற்றும் ஒரு வரலாற்று பக்கங்களில் நாளை சந்திக்கலாம். நன்றி.